நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேஸு தூள் தூளாக உடச்சி அப்படியே சும்மா சுக்கு நூறாக போட போகிறாங்க. எப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? இப்படி தான் இப்படி நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களோட ஒவ்வொரு மூவும் அப்படியே சும்மா வேற லெவலில் இருக்குது. கரெக்டாக ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, ஏது எது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் வீடு தேடி வந்துடுறாரு. வீடு தேடி வந்து அடிக்காத குறை ஒரு பக்கம், ஏன்டே நீ ஒரு ஆளுன்னு மதிச்சு உனக்கு நான் கான்ட்ராக்டை கொடுத்து சாட்சியம் ரெடி பண்ணலான்னு சாட்சியம் ரெடி பண்ணால் நீங்கள் ஆள் வந்தால் கையெழுத்து போடாமல் அனுப்புவீங்களா? அப்பா இவங்க ஏதோ வேற ஏதோ ச சதி திட்டம் திட்டுறாப்பா நமக்கு எதிராக, நான் அப்பயே சொன்னாலே இவ்வளோலாம் நம்பாதன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் நிஷா ஒரு பக்கம் ரஞ்சித் மேலே ஏற்றி விட்றாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம ரஞ்சித் வந்து நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் எந்த வேலையும் பண்ணலை, இங்கே என்ன நடக்குது என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாது, என்னடா இது கச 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 நச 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 சவுண்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல நெட்ட மெல்ல நெட்ட மேனிக்கு என்ன ஆகும் அந்த மாதிரி மெல்ல மெல்ல நடந்து வராங்க. நம்ம மல்லி ரூம்லேருந்து கரெக்டாக வெளியே வந்து பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் அப்புறம் நிஷா ஒரு பக்கம் அந்த ரா தலைவர் இருக்கானே நிஷா பேசுறது எல்லாமே ஒரு பக்கம் உன்னிப்பாக கவனிச்சுன்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலைங்க. ரொம்பவே பதட்டத்தோட ஒரு பக்கம் பயமோட தான் போயின்னு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. வார்த்தையே ஒரு பக்கம் அசந்து போகிற அளவுக்கு ஒரு பக்கம் நிறைய விஷயங்களெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் ஜெயிலுக்கும் போக முடியாமல், ஒரு பக்கம் வெண்பாவும் பார்த்துக்க முடியாமல், ஒரு பக்கம் நம்ம கூட மல்லியும் இல்லைன்னு சொல்லிட்டு சோகத்தில் வேதனையில் வெந்து நூடுல்ஸ் ஆயின்னு இருக்காங்க. என்னடா இது வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கை இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. சரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன தைரியம் வருது பார்த்தீங்களா. அப்போ தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஊதியம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழியும் ஒரு பக்கம் பிறந்துகிட்டு இருக்குது. இதை எப்படி ஜெயிக்க போகிறோம், எந்த விதத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கோர்ட்டில் போயிட்டு நம்மளோட வாதத்தை நம்ம தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு தப்பும் செய்யலை, நாம் எதுக்கு பயப்படணும்? நம்ம தப்பு செஞ்சிருந்தால் பயப்படலாம், தப்பே செய்யாமல் நாம் எதுக்கு பயப்படணும், யாருக்காகவும் பயப்படணும்னு சொல்லிட்டு அவசியம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அந்த பிரச்சனை இப்படியே தான் ஒரு பக்கம் ட்ராவல் பண்ண போதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். போது ஒரு பக்கம் காற்று சும்மா அடி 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 அடின்னு அடித்து ஒரு பக்கம் வாங்க வாங்க வாங்கன்னு வாங்குதுங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை மாதிரி ஒரு நல்லவருக்கு ஏன்டா அந்த மாதிரி சோகம், ஏன்டா அந்த மாதிரி வேதனை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போராட்டமெல்லாம் போயின்னு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு நடுவில் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் வெற்றின்ற படிக்கட்டில் நாம் நிரந்தரமாக போகலான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அப்படியும் இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க வாழ்க்கையில். சரி எவ்வளோவோ பார்த்தாச்சு, என்ன தான் நடக்க போகுது ஏதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துப்போம். எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நாம் எந்த விதத்தில் எடுத்துன்னு போகிறோமோ அதை பொறுத்து தான் எல்லாமே மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து பரவாயில்லைங்க ரொம்பவே க்யூட்டு அழகுன்னே சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் தவிர வேறு யாரு கூடயும் நான் இருக்க மாட்டேன், என் டாடா தான் எனக்கு முக்கியம், எங்கள் அப்பா தான் எனக்கு உலகம், எங்கள் அப்பா தான் என் உயிர், எங்கள் அப்பா விட்டு நான் போகணுன்னா நான் போகவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம மேலே உயிரே இருக்கா வெண்பா, ஆனால் அப்படிப்பட்ட வெண்பாவை நம்ம கஷ்டப்படுத்தணுமா, அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் நம்ம பார்த்துக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு யோசிச்சு பண்ணிருக்காரு நம்ம விஜய். அது மட்டும் இல்லாமல் ஜெய ஜட்ஜம்மா ஒரு பக்கம் குழந்தைக்கு எங்கே இருக்கணும் ஆசைப்படுதோ அங்கே தான் இருக்க முடியும், அவர் மேலே வீண் பழி சுமத்தி நீங்கள் ஜெயிலில் தள்ள முடியாது, இந்த சாட்சியெல்லாம் வச்சுட்டு நாங்கள் ஜெயிலில் தள்ள முடியாது, இதெல்லாம் ஒரு சாட்சியாக, இதில் என்ன எவிடன்ஸ் இருக்குது, எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை, இதை வச்சு நாங்கள் எப்படி உங்கள் மேலே கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி எழுது. இந்த இடத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது, நம்ம எது பண்ணலாம்னு சொல்லிட்டு நினச்சாலும் எல்லாமே நமக்கு ஆப்பாவே வந்து முடியுது. ஆபத்துன்னு ஆபத்து பேராபத்தாக இருக்குது. இந்த ஆபத்தெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சிட்டாரு நம்ம விஜய். இதுக்கு மேலே அவருக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, அவர் வாழ்க்கை ஒரு பக்கம் சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டின்னு நினச்சின்னு இருக்கோம். ஆனால் அது போல் அமையுமா அமையாதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய குழப்பங்கள் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டே இருக்குது நம்மளை சுற்றி. அப்படியே சும்மா நம்மளை சுற்றி மேகமூட்டமாக இருக்கிற தவிர எப்படி குழப்பங்களெல்லாம் நிறையா இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு பக்கம். சரி, எவ்வளவோ பிரச்சனை பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக க பொறுத்து வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க கதிரேசன், நீங்கள் தாத்தான்ற முறையில் வந்து கொஞ்சங்க பாருங்க, ரெண்டு நாள் கூட்டின்னு போய் கூட வைங்க, ஆனால் நீங்கள் அந்த ஆசையில் வரல, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணத்தை ஆசை பிடிச்சவங்க, வெண்பான்ற லக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜோசியர் சொன்னத்தை நம்பி என் குழந்தைய எப்படியாவது என்கிட்ட இருந்து பிடிங்கின்னு போயிடணும்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. இது உங்களோட முட்டாள்தனம், முழுக்க முழுக்க இது உங்களோட முட்டாள்தனம் தான். இந்த முட்டாள்தனத்துக்கு என்னோட பொண்ணை நான் பலி கொடுக்க முடியாது, அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பார்த்தா உனக்கு அப்படி தெரிதாடா, நீங்கள் உங்கள் பொண்ணவே அப்படி தான் லக்கி ஜாமா தான் வச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அவளை எனக்கு கட்டி வச்சதுனால தான் லாஸ்ட்டில் எங்கடா எனக்கு எல்லாமே வந்துருச்சோன்னு சொல்லிட்டு நீங்கள் பயத்தில் அவளை கொண்டுட்டீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியும், என்கிட்டே நாடகம் ஆடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சண்டைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.